வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம என்னென்னா உங்களுக்கு வந்து Non inverter compressor, inverter compressor இது ரெண்டில் என்ன டிஃப்ரெண்ட், அதாவது ஏசிக்கு பயன்படுத்துகிற கம்ப்ரஸர். நான் போன வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஃப்ரிட்ஜுக்கு பயன்படுத்துகிற இன்வெர்டர், நான் இன்வெர்டர் கம்ப்ரஸர் ரெண்டு கம்ப்ரஸர் டீட்டெயிலாக தெளிவாக உள்ளே அறுத்து உள்ளே என்ன எப்படி இருக்குங்கிற டீட்டெயில் போட்டிருந்தேன். அதே மாதிரி இதில் வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம்னா, ஏசிக்கு பயன்படுத்துகிற வந்து inverter compressor, non inverter compressor என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட் நம்ம என்னென்னா நான் இன்வெர்டர் கம்ப்ரஸர் பற்றி என்னென்னு ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்துருவோம். இந்த நான் இன்வெர்டர் கம்ப்ரஸர் நான் ஏற்கனவே முன்னாடி வீடியோ சொன்னதான். இது வந்து ஒரு இண்டக்ஷன் டைப்பு கம்ப்ரஸர். காயில் வந்து இண்டக்ஷன் டைப்பில் கட்டியிருப்பாங்க. அதனால் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்டார்டிங் ரன்னிங் கட்டியிருப்பாங்க. Starting coil, running coil, common, மொத்தம் 3 காயில் இருக்கும். அதுக்கு தான் இது வந்து கெப்பாசிட்டர் டைப்பு. இது வந்து ஸ்டார்டிங் மட்டும் ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர் போட்டிருப்பாங்க. இது 3 காயில் ஒன்று ஸ்டார்டிங்கு, இன்னொன்று ரன்னிங்கு, இன்னொன்று வந்து காமன், 3 காயில். இது நார்மல் நம்ம இண்டக்ஷன் மோட்டார் மாதிரியே ஃபங்க்ஷன் ஆகும். இந்த கம்ப்ரஸர் இப்போ நீங்கள் ட்ரைவ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு வந்து நம்ம வந்து எந்த ஒரு போர்டும் இப்போ இன்வெர்டர் கம்ப்ரஸர் தேவைப்படுற மாதிரி போர்டு எதுவுமே தேவைப்படாது. நீங்கள் டேரெக்டாக ஸ்டார்டிங் ரன்னிங் கொடுத்து காமன் காயிலில் வந்து ஒரு பேஸை கொடுத்துட்றீங்க. இப்போ ரன்னிங் காயிலில் வந்து ஒரு நியூட்ரல் கொடுத்துட்றீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ரன் பண்ணி பார்த்துடலாம். ஆனால் இன்வெர்டர் போர்டு அப்படி இல்லை, அதுக்கு போர்டு வேணும். இதில் வந்து வேறு எந்த இதுவுமே இருக்காது. நான் இன்வெர்டரில் என்னென்னா, இப்போ ரூமில் வந்து நீங்கள் டெம்பரேச்சர் 24 டிகிரி செட் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து நான் இன்வெர்டரில் வந்து ஒரே ஒரு, அதாவது இந்த ஒரு போர்டு மட்டும்தான் இருக்கும். இது வந்து இப்போ இன்டோர் போர்டுன்னு வச்சுக்கோங்களேன், இதான் இன்டோர் போர்டு. இந்த போர்டில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கூலிங் டெம்பரேச்சர் சென்சார் கொடுத்துருப்பாங்க. அதாவது எப்படின்னா இந்த ரூம், இது வந்து ரூம் டெம்பரேச்சர் சென்சார். இது என்னென்னா உள்ளே இப்போ நீங்கள் 24 டிகிரி வைக்கிறீங்க அப்படின்னா 24 டிகிரி ரீச் ஆனதுக்கப்புறம் கம்ப்ரஸரை கட் ஆஃப் பண்ணி விட்ரும். இது எப்படின்னா கம்ப்ரஸர் உடனே இங்கே டெம்பரேச்சர் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னு மைக்ரோ கண்ட்ரோல் சிக்னல் கொடுத்துருச்சுன்னா இந்த ரிலேலேருந்து போகிற அவுட்புட் வந்து குறைஞ்சிரும். குறைஞ்சிரும்னா கட் ஆயிரும். அதுக்கப்புறம் 24 டிகிரிக்கு மேலே வந்து ரைஸ் ஆகும்போது உங்களுக்கு என்ன பண்ணிடும்னா ரிலே மறுதிருப்பி ஆன் ஆகி கம்ப்ரஸர் வந்து அந்த 24 டிகிரி வர வரைக்கும், 24 டிகிரி வந்து ரூமை குறைக்கிற வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ரஸர் ஆன் ஆகிருக்கும். தேவைப்படும் போது ஆன் ஆகும், அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆகி ஆன் ஆகி ஆஃப் ஆகி ஓடிக்கிட்டே இருக்கும் இந்த கம்ப்ரஸர். இது வந்து நான் இன்வெர்டர் கம்ப்ரஸர். நான் இன்வெர்டரில் இந்த சிங்கிள் போர்டு தான் ஆன் ஆகி ஆஃப் ஆகி, அதாவது ரூம் டெம்பரேச்சர் நம்ம வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஓடும். அதுக்கப்புறம் நான் ரீச் ஆனதுக்கப்புறம் ஆஃப் ஆகி ஆன் ஆகி ஆஃப் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கும். இதில் ஒரு போர்டு மட்டும்தான் இருக்கும் நான் இன்வெர்டர் ஏசியில். இப்போ இந்த நான் இன்வெர்டர் கம்ப்ரஸரை நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா டேரெக்டாக வந்து ஸ்டார்டிங் ரன்னிங் காமன் லைனில் பேஸை கொடுத்துட்டேன். இதில் ஸ்டார்டிங் ரன்னிங் மாறுற லைனுக்கு வந்து நம்ம வந்து நியூட்ரலில் கொடுத்துட்டோம். இதை டேரெக்டாக நம்ம ஆன் பண்ணி பார்க்குறேன். ஆன் பண்ணி காட்டுறேன்ப்பா, காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இப்போ டேரெக்டாக ஸ்டார்ட் ஆயிருச்சா. இதுக்கு வந்து போர்டு எதுவுமே கிடையாது, கெப்பாசிட்டி டேரெக்ட் ஸ்டார்ட்டு தான். இந்த கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, டேரெக்டாக ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. டிஸ்சார்ஜ் தள்ளுது, இங்கே சக்ஷனும் இழுக்குது. உங்களுக்கு இது வந்து இந்த வேரியபிள் ஸ்பீடு ஓடாது. இந்த நான் இன்வெர்டர் கம்ப்ரஸர் வந்து உங்களுக்கு வேரியபிள் ஸ்பீடில் ஓடும். இது வந்து வேரியபிள் ஸ்பீட்லாம் ஓடாது, ஒரே ப்ரெஷர் ஒரே ஸ்பீடில் தான் ஓடும், ஃபுல் ஸ்பீடில் ஓடும். இது டெம்பரேச்சர் இதுக்கு ஏற்றதுக்கு மாதிரியெல்லாம் உங்களுக்கு வேரியபிள் ஸ்பீட்லலாம் ஓடவே ஓடாது, ஒரே ஸ்பீடில் தான் ஓடும்.
இதே மெத்தடு தான். என்னென்னா இப்போ கூலிங் உள்ளே வந்து ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஓடிக்கிட்டே இருக்கும். ரீச் ஆனதுக்கப்புறம் ஆஃப் ஆயிரும், ஆன் பண்ணும், ஆஃப் ஆகும். இது மாதிரி ஆன் ஆஃப் பண்ணி பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். அவ்வளோதான் இது நான் இன்வெர்ட்ரு. இப்போ இன்வெர்ட்ரு கம்ப்ரஸரை பற்றி பார்க்கலாம் இந்த வீடியோவில். உங்களுக்கு இது வந்து இன்வெர்ட்ரு கம்ப்ரஸரு அப்படின்னு பார்த்தோன்னே எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இதில் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வோல்டேஜை பார்த்தீங்களா, இதில் வந்து டிசி வோல்டேஜ் டிசி சிம்பிள் போட்டு உங்களுக்கு வோல்டேஜ் வந்து 170 to 180 ஹெர்ட்ஸ்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கு 180 ஹெர்ட்ஸுங்கிறது வந்து நம்ம நார்மல் வந்து இண்டக்ஷன் கம்ப்ரஸரில் வராது. நம்ம நார்மல் இண்டக்ஷன் கம்ப்ரஸர் வந்து 50 ஹெர்ட்ஸ்லேருந்து 60 ஹெர்ட்ஸ் வரைக்கும் தான் ஓடும். இந்த வோல்டேஜ் வந்து 220 வரைக்கும், 230 220லேருந்து உங்களுக்கு 240 வரைக்கும் ஓடும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 170 வோல்ட் டிசி, அதுவும் 180 ஹெர்ட்ஸ் வரைக்கும் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு இன்வெர்டர் கம்ப்ரஸர். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கு, ரன்னிங்கு, அப், காமன் இது மாதிரி 3 காயில் எதுவுமே இருக்காது. இதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 3 காயிலும் ஒரே ஓம்ஸில் தான் கட்டியிருப்பாங்க. UVW அப்படிங்கிற மாதிரி 3 காயிலுமே வந்து உங்களுக்கு UVWவில் தான் இருக்கும், அந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும் காயில் கட்டியிருப்பாங்க. நீங்கள் இப்போ அந்த கம்ப்ரஸர் நம்ம எப்படி டேரெக்டாக எடுத்து லைன் கொண்டு போய் இங்கே லைனில் கொடுத்து செக் பண்ணி பார்த்தோம்ல, அது மாதிரி இந்த கம்ப்ரஸரை நம்ம செக் பண்ணி டேரெக்டாக செக் பண்ண முடியாது. இதை நம்ம ட்ரை பண்ணணும்னா பிசிபி வேணும், அவுட்டோர் பிசிபி வேணும், கம்பல்சரி வேணும். அவுட்டோர் பிசிபி இல்லாட்டி இதை வந்து கம்ப்ரஸரை நீங்கள் ரன் பண்ணி பார்க்கவே முடியாது. இந்த கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா வெட்டி ஓப்பன் பண்ணியாச்சு காயில். இதில் உள்ளே பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் மோட்டார் மாதிரி காயில் இருக்காது. இது வந்து 3 டெர்மினல் பின்னா, ஒன்று வந்து யூ, இன்னொன்று வி, இன்னொன்று டபிள்யூ. இது 3 காயில். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வைண்டிங்கை பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 ஒரு 8 ஒரு 9 வைண்டிங் இருக்குது. வந்து 9 காயில் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அது 9 காயில் கிடையாது. உங்களுக்கு 3 3 சேர்த்து ஒரு காயிலில் தான் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படிங்கும்போது இது வந்து UVW 3 coil மட்டும்தான், 3 இது இருக்கும். உள்ள நடுவில் உள்ளது வந்து உங்களுக்கு பர்மனெண்ட் மேக்னெட் இது வந்து நடுவில் உள்ளது. இப்போ அந்த காயிலுக்கு ஒவ்வொரு காயிலுக்கு கரண்ட் போகும்போது ஒவ்வொன்றுமே வந்து என்ன காந்தமாக மாறும். இங்கே வந்து நம்ம பர்மனெண்ட் மேக்னெட் இருக்கிறதுனால இது காந்தமாக மாறினோடனே என்ன பண்ணோன்னா ஒன்றே ஒன்று வந்து எதுக்கும். இங்கே வந்து என்ன இருக்கும்போது இங்கே எஸ்ஸாக இருக்கும், இங்கே எஸ்ஸாக இருக்கும்போது இங்கே எஸ்ஸாக இருக்கும்போது இங்கே என்ன இருக்கும். இது மாதிரி மாறி மாறி நடக்கிறதுனால ரொட்டேஷன் எனர்ஜி நடக்கும். இதான் வந்து பிஎல்டிசி மோட்டரோட கான்செப்டே. இதில் இந்த ரொட்டேஷன் எனர்ஜி வருதா, இது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த ரோட்டாரை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா பின்னாடி கட் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா அப்படியே சாஃப்ட்டோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் வந்து கேம் சாஃப்ட்டு. இது வந்து நம்ம வந்து ரோட்ரி கம்ப்ரஸர்னால இது வந்து எப்படின்னா இது எப்படி வந்து ஃபங்க்ஷன் ஆகும்னா, இது வந்து இந்த இது நம்ம வந்து சக்ஷன் வால்வு ரோட்ரி கம்ப்ரஸர். இருங்க அப்படியே காமிக்கிறேன்.
இது வந்து அந்த கேமு, இதுதான் வந்து உங்களை வளைஞ்சு வளைஞ்சு ஓடுறது. இது கம்ப்ரஸர் என்ன பண்ணால் இங்கிட்டிருந்து இங்கிட்டு சுற்றும். இங்கிட்டு தானே செக்ஷன் இருக்குது, அதனால் இங்கிட்டிருந்து ஆண்டி கிளாக் வைஸில் சுற்றும். இந்த சைடுக்கு உள்ளது ஆண்டி கிளாக் வைஸ். எப்படின்னா இங்கிட்டு உள்ளதை வந்து என்ன பண்ணணும்னா இங்கிட்டு வந்து சக்ஷன் பண்ணி இழுத்துட்டு, அதாவது இங்கிட்டிருந்து கம்ப்ரஸர் இங்கிட்டு போகிறதுனால இதுதான் சக்ஷன் வால்வு. இங்கிருந்து கேஸை ரொட்டேஷனை வந்து இழுத்து உள்ளே இழுத்து இங்கிட்டு கம்ப்ரஸர் பண்ணும். கம்ப்ரஸர் பண்ணி இந்த கேமுக்குள்ளே வந்து டிசார்ஜ் வால்வுக்கு ஒரு போல் இருக்கும், ஓட்டை இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது வந்து டிசார்ஜ் வால்வுக்குள்ளே போல். இது வந்து ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்கும்னா முள்ளே மூடி இருக்கும் அந்த கப்பு. அதை நான் நறுக்கின அந்த கப்பு வந்து வெளியில் கிடக்கு. இது வந்து சக்ஷன் வால்வு. இது வந்து சக்ஷன், அதாவது இழுக்கிற வால்வு. இது என்னென்னா இந்த கேம் என்ன பண்ணணும்னா உள்ள ரொட்டேஷன் எனர்ஜியில் வந்து இந்த கேம் இங்கிட்டிருந்து இங்கிட்டு சுற்றும். இங்கிட்டிருந்து இங்கிட்டு சுற்றுறதுனால இங்கிட்டு உள்ள கேஸ் எல்லாம் இங்கிட்டு என்ன பண்ணணும்னா இங்கிட்டு வந்து இந்த கேம் இங்கிட்டு போகிறதுனால கம்ப்ரஸ் ஆகி இங்கிட்டு கம்ப்ரஸ் பண்ணும். கேஸ் இந்த சைடு வந்தோன்னா கம்ப்ரஸ் பண்ணி இந்த போல் வழியாக அந்த சைடு, அதாவது இந்த சைடு வழியாக இந்த சைடு வந்து கம்ப்ரஸர் பண்ணி வெளியில் ஏற தள்ளிடும். அப்படின்னா அந்த வருங்க இந்த கம்ப்ரஸரோட டாப்பில் இருக்குது பார்த்தீங்களா, இது வழியாக நமக்கு டிசார்ஜ் கிடச்சிரும். இந்த சைடு வந்து இந்த ஹோல் வழியாக நமக்கு சக்ஷன், அதாவது இது இப்படி ஓடுறதுனால இங்கிட்டு வந்து ஹை ப்ரெஷர் கிடைக்கும், இங்கிட்டு லோ ப்ரெஷர் கிடைக்கும். இங்கிட்டு வர்ற கேஸை இங்கிட்டு கம்ப்ரஸர் பண்ணி உள்ளே தள்ளி ஹீட்டு ஹை கம்ப்ரஸரை கம்ப்ரஸ் பண்ணி அமைச்சிரும். இங்கிட்டு வந்து லோ கேஸ் என்ன பண்ணால் இங்கிட்டு சக்ஷன் பண்ணி இது வழியாக உள்ளேருந்து, அதாவது இந்த ஹோல் வழியாக உள்ளே இழுத்துக்கும். நான் சொல்கிற ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு 0.1 செகண்டில் நடக்கும். ஏன்னா அது ரொட்டேஷன் வந்து ஹை ஸ்பீடில் சுற்றுறதுனால நம்ம அதை வந்து கண்டே பிடிக்க முடியாது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்கும் உள்ளே டக்கு டக்குன்னு. அதனால தான் உங்களுக்கு வந்து சக்ஷன் வந்து நமக்கு வச்சோன்னே கையை இழுக்கிற காரணம் இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஈஸியாக வந்து ஃபாஸ்ட்டாக ஓடுறதுனால ஈஸியாக சக்ஷன் பண்ணி இழுத்துரும். இந்த கேமை சுற்றி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு மூடி போட்டு மூடி இருப்பாங்க. எல்லாமே எஸ்எஸ்ல தான் இருக்கும், ஃபுல்லாகவே எல்லாம் சீல்டில் தான் இருக்கும். நான் அந்த மூடி எல்லாத்தையும் கழட்டி எடுத்துருக்கிறேன் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறதுனால. இந்த கம்ப்ரஸரை நான் ஏன் வெட்டி காமிக்கலை அப்படின்னா இது வந்து நான் இன்னும் இது வந்து நான் இன்வெர்டர் கம்ப்ரஸர். இதை ஏன் வெட்டி காமிக்கலைன்னா இது நார்மலாக இண்டக்ஷன் காயில் தான், உங்களுக்கே தெரியும், எல்லா மோட்டரும் யூஸ் பண்ணுற காயில் தான். இதோட பாட்டம் வந்து இதோட காயில் மட்டும் வந்து இண்டக்ஷன் காயில் மாதிரி இதோட செட்டப் வந்து உங்களுக்கு வந்து இதே மாதிரி தான் இருக்கும். இந்த ரோட்டரி கம்ப்ரஸர் தான், இது செட்டப் தான் இங்கே இருக்கும். அதில் வந்து யூவிடபிள்யூ மோட்ரு, யூவிடபிள்யூ அதாவது பிஎல்டிசி மெத்தடு, இதில் வந்து இண்டக்ஷன் மெத்தடு, அவ்வளோதான். நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி இந்த கம்ப்ரஸரையே நம்ம ஓட வச்சிடலாம்னு, ஆனால் இந்த கம்ப்ரஸர் வந்ததே பிஸ்டன் லாக் கம்ப்ளைண்ட்டுன்னு தான் வந்துச்சு. அதனால் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், இதை வந்து ரொட்டேஷன் பண்ண முடியலை. கரெக்டாக எப்படின்னா ஓவர்லோட் ஆகி கம்ப்ரஸர் ஆஃப் ஆயிடுது, இது போர்டே ஆஃப் ஆயிடுது, எரர் அடிச்சிருது. அதனால் வந்து இதை ஆன் பண்ண முடியலை. இதே வேல்யூவில் உள்ள இந்த கம்ப்ரஸரை இன்வெர்டர் கம்ப்ரஸர் இதை நான் போட்டு ஆன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இன்வெர்டர் கம்ப்ரஸரை இதை நம்ம டேரெக்டாக கரண்டில் கொடுத்து நம்ம வந்து ட்ரைவ் பண்ணவே முடியாது. இதை வந்து ஓட்டி நம்ம செக் பண்ணி பார்க்குறோன்னா கூட நம்ம இதை வந்து ஓட்டி பார்க்க முடியாது. இதுக்கு நம்ம என்ன பண்ணோம், தனியாக வந்து நம்ம போர்டு, அதாவது இந்த பிசிபி போர்டு வச்சு தான் நம்ம ஆன் பண்ணி பார்க்க முடியும். இது வந்து யூனிவர்சல் பிசிபி வந்து எல்லா போர்டுக்கும் ஆன் பண்ணி பார்க்கலாம். இந்த போர்டு இல்லாமல் இதை வந்து டேரெக்டாக ஆன் பண்ண முடியாது. நான் கனெக்ஷன் கொடுத்துட்டு ஆன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து நான் இப்போ வந்து கனெக்ஷன் எல்லாம் கொடுத்துட்டேன். இது இன்வெர்டர் கம்ப்ரஸரு.
இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இதில் டிசி வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 170ன்னு போட்டிருக்கா. 170 வோல்ட்டு டிசி வோல்ட்டு. இதை வந்து டேரெக்டாக ட்ரைவ் பண்ண முடியாது. இதுக்கு என்னென்னா UVW coil வந்து கனெக்ஷன் கொடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போர்டு வச்சு தான் ட்ரைவ் பண்ண போகிறேன். அப்படியே பாருங்கள், போர்டு வந்து ஆன் ஆயிருச்சு. இது வந்து யூனிவர்சல் பிசினால உங்களுக்கு வந்து உடனே டேரெக்ட் உடனே ரன்னிங் ஆகும். வேறு பிசிபியாக இருந்துச்சுன்னா வந்து டைம் எடுத்துக்கும். யூனிவர்சல்னால உங்களுக்கு உடனே ஸ்டார்டிங் ஆகும். என்னாச்சுன்னா UVW வந்து மாற்றி கனெக்ட் பண்ணிட்டேன். அதாவது அந்த பேட்டர்ன் வந்து ஒழுங்காக மாற்றி கனெக்ட் பண்ணதுனால என்ன பண்ணால் கம்பரசர் ரிவர்ஸில் ஓடி ஒழுங்காக வந்து ஃபங்க்ஷன் ஆகலை. இப்போ கரெக்டாக கொடுத்துட்டேன். இப்போ ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஆன் பண்ணிட்டேன், லைட் எரிஞ்சிருச்சு, போர்டில் ஆன் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள் கம்ப்ரஸர். உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குதா? கம்ப்ரஸர் ரொம்ப ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இப்படி தான் வந்து Inverter Compressor. இதுதான் இன்வெர்டர் கம்ப்ரஸரில் வந்து உங்களுக்கு கரண்ட்டை குறைக்கிறத. இதே இண்டக்ஷன் கம்ப்ரஸர் இருந்தால் ஸ்டார்டிங்லேயே வந்து உங்களுக்கு ஹை கரண்ட் போயிட்டு எடுக்கும். ஏன்னா ஸ்டார்டிங் கரண்ட்டு கூட எடுக்கும். இதில் என்ன பண்ணுவோம்னா ஏற்கனவே ஸ்லோவாக ஆரம்பிக்கிறாங்க. ஸ்லோவாக வந்து அதாவது எல்லாமே இந்த போர்டு தான் வேலை பார்க்குது. ஸ்லோவாக ரன் ஆகுது பாருங்கப்பா. இந்த கம்ப்ரஸர் ஸ்பீடை பார்த்தீங்கன்னா அப்படியே ரன் ஆகுறது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன் தெரியும் பாருங்க. இப்போ பார்த்தீங்களா, இப்போ வந்து ஒரு 40% ஸ்பீடுக்கு வந்துருச்சு. முன்னாடி ஸ்டார்டிங் பண்ணும்போது சவுண்டு கம்மி இல்லை, இப்போ ஒரு 40% ஸ்பீடுக்கு வந்துருச்சு. நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே இன்னும் ஸ்பீடு வந்து லெவல் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஒரு 50% ஸ்பீடுக்கு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் ஃபுல் ஸ்பீடு எடுத்து ஓடிக்கிருக்கு, ஃபுல் ஸ்பீடு வந்துருச்சு. இது வந்து யூனிவர்சல் பிசிபினால் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்தளவுக்கு அதிகமாக வேரியபிள் ஆகாது ஸ்பீடு. உங்களுக்கு இதே வந்து இப்போ இது வந்து ப்ளூ ஸ்டாரில் கழட்டணும். இது ப்ளூ ஸ்டார் கம்ப்ரஸர் உள்ள ப்ளூ ஸ்டார் போர்டு போட்டோம்னா அதுக்கு மாரி அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடு வேரியேஷன் ஆகும். இன்னமும் அடிக்கடி வந்து ஸ்பீடு வந்து ஏறி இறங்கும். ஆனால் அவ்வளோ நேரம் ஓட வைக்க முடியாது. ஏன்னா இது வந்து எரர் அடிச்சிடும் நேரம். இது யூனிவர்சல் பிசிபினால எரர் அடிக்கலை. இதே அதுக்குள்ளே பிசிபி போட்டோம்னா உங்களுக்கு நேரம் கேஸ் இல்லைன்னு சொல்லிட்டு எம்டி லோடில் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு நேரம் எரர் அடிச்சிடும். கரண்ட்டு இன்வெர்டர் பிசிபியில் தான், இன்வெர்டர் ஏசியில் தான் குறையும், நான் இன்வெர்டரில் குறையாது. ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா அந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சர்க்யூட் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதான் பிரச்சனை. இதில் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா நமக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் செலவு வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இந்த இது வந்து இது வந்து பேனசானிக் போர்டு, இது அவுட்டோர் போர்டு. இது மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு போர்டு இருக்கும். இதுக்கு வந்து ரெண்டு போர்டு இருக்கும். நான் வந்து உங்களுக்கு வீடியோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் காமிச்சது வந்து என்ன சொல்லியிருப்பேன்னா, என் நான் இன்வெர்ட்டருக்கு வந்து சிங்கிள் போர்டு மட்டும்தான் வரும். அதாவது வந்து நான் இன்வெர்ட்ரு இந்த இருங்க வரேன் காமிக்கிறேன், காமிச்சா தான் புரியும். இது வந்து உங்களுக்கு நான் இன்வெர்ட்ரு போர்டு. இது வந்து சிங்கிள் போர்டு மட்டும்தான். இது உங்களுக்கு போர்டு போச்சுனாவே வந்து உங்களுக்கு காசு வந்து கம்மியாக தான் வரும், கம்மியாக ரேட்டில் மாற்றிடலாம். ஆனால் அதில் உள்ள போர்டெல்லாம் போணுச்சுன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் கூட தான் வரும். உங்களுக்கு நீங்கள் அட்வான்டேஜ் அதிகமாக எதிர்பார்க்கும்போது அதில் வர்ற பின்னாடி வர்ற அதாவது மெயின்டெனன்ஸையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அமௌண்ட்டு கூட வந்துச்சுன்னா அதை நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். இதில் இது மாதிரி வந்து ஸ்லோ ஸ்பீடில் வந்து உங்களுக்கு எல்லா ஸ்பீட்லேயும் கம்ப்ரஸர் வந்து வேரி பண்ணிக்கலாம், ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணுறதுனால தான் வந்து உங்களுக்கு கரண்ட் பில்லு குறையுது, இன்வெர்ட்டரில் வந்து கரண்ட் பில்லு குறையுது அப்படிங்கிறாங்க. காரணம் என்னென்னா, இப்போ நீங்கள் வைக்கிற டெம்பரேச்சர் 24 இருந்துச்சு அப்படின்னா இது கம்ப்ரஸர் 24 டிகிரி வரைக்கும் இப்போ ஹை ஸ்பீடில் ஓடும், அதாவது ஃபுல் ஸ்பீடில் ஓடிக்கிருக்கும். ரூம் டெம்பரேச்சர் வந்து 24 நெருங்கிருச்சு அப்படின்னா என்ன பண்ணினா, 24 நெருங்கிருச்சு அப்படின்னு கம்ப்ரஸர் வந்து ஃபுல் ஸ்பீடு ஓடுறதை நிப்பாட்டி என்ன பண்ணால் ஸ்லோ ஸ்பீடாக ஓடும். அப்போதைக்கு வந்து கரண்ட் கொஞ்சம் கம்மியாக எடுக்கும். இதில் தான் அந்த கரண்ட் வந்து உங்களுக்கு குறையுது, இன்வெர்டர் ஏசினா கரண்ட் குறையிறது காரணமே இந்த மெத்தட் தான். இந்த மாதிரி கம்ப்ரஸர் வந்து வேரியபிள் ஸ்பீடில் ஓடுறதுனால தான் உங்களுக்கு வந்து ஏசியில் வந்து கரண்ட் குறையுது அப்படிம்பாங்க இன்வெர்டர் ஏசியில். இண்டெக்ஸ் அதாவது நமக்கு நார்மல் நான் இன்வெர்ட்டரில் வந்து கரண்ட் கூட வருதுன்னா உங்களுக்கு அதில் ஸ்டார்டிங் ஆகும்போதே உங்களுக்கு கரண்ட் கூட எடுக்கும். அதனால் வந்து அது வந்து கரண்ட்டை வந்து குறைக்க முடியாது. அதனால் அதில் கரண்ட் கூட வருது. இது கரண்ட், அதாவது கரண்ட் பில்லு வந்து கரண்ட் கன்சப்ஷன் வந்து யூனிட் அதிகமாக எடுக்குது, கரண்ட் பில்லு கூட வருது அப்படிம்பாங்க. இது வந்து இன்வெர்டர் கம்ப்ரஸருக்கு வந்து கரண்ட் குறையிறதுன்னு சொல்கிற காரணம் இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்களுக்கு வந்து இன்வெர்டர் கம்ப்ரஸருக்கும் நான் இன்வெர்டர் கம்ப்ரஸருக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நானும் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எதுவும் டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். Okay friends.